எமக்கென்ன வேண்டும் என்று நாம் தானே கேட்க வேண்டும். இங்கு எவருக்கும் இல்லா தடை சட்டம் நமக்கொன்று வேறாக இருப்பதால் நமக்கென்று பிரித்து கேட்கும் அவசியம் நமக்கிருக்கு. எமக்கென்ன வேண்டும் என்று நாம் தானே கேட்க வேண்டும். இங்கு எவருக்கும் இல்லா தடை சட்டம் நமக்கொன்று வேறாக இருப்பதால் நமக்கென்று பிரித்து கேட்கும் அவசியம் நமக்கிருக்கு. தொழிலாளர், தமிழர், பெருந்தோட்டக்காரர் என்றெல்லாம் பிரிவினையில் நின்று பேசும் பொருளாகக் கூடாது என்பதால் எக்ஸ் என்றோ வை என்றோ வைத்து எம் குறை பார்க்க வேண்டும். ஒரு பொக்சுக்குள் வைத்து பொறிமுறை உடைத்து கட்ஸ் காட்ட வேண்டும். ஒரு பொக்சுக்குள் வைத்த பொறிமுறை உடைத்து கட்ஸ் காட்ட வேண்டும். ஒரே ராத்திரியில் எங்கள் நிலம் எமக்கு கைக்கு கிடைத்தாக வேண்டும். ஒரே ராத்திரியில் எங்கள் நிலம் எமக்கு கைக்கு கிடைத்தாக வேண்டும். என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ நாம் அறியோம். ஒரே ராத்திரியில் எங்கள் நிலம் எமக்கு கைக்கு கிடைத்தாக வேண்டும். என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ நாம் அறியோம். யாரும் சமமாய் வாழும் உரிமை பற்றி கூறும் தன்மை உண்மை என்றால் எங்கள் நிலம் எங்களுக்கே வேண்டும். யாரும் சமமாய் வாழும் உரிமை பற்றி கூறும் தன்மை உண்மை என்றால் எங்கள் நிலம் எங்களுக்கே வேண்டும். பாவம் பார்த்து பரிதாபம் பார்த்து போகட்டும் என ஏதாவது ஒன்றுமில்லாவித்து காகிதம் வேண்டாம். சின்னக்கர ஒப்பாக்கி சிறுபான்மை சமூகத்தை ஒன்றோடு ஒன்றாக தாய்நாட்டில் கலக்க வேண்டும். சின்னக்கர ஒப்பாக்கி சிறுபான்மை சமூகத்தை ஒன்றோடு ஒன்றாக தாய்நாட்டில் கலக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாய் செய்து நாங்கள் கூட்டத்தோடு செத்த பிறகு கல்லறை கட்ட வைக்கும் அனுமதியில் அல்ல. கொஞ்சம் கொஞ்சமாய் செய்து நாங்கள் கூட்டத்தோடு செத்த பிறகு கல்லறை கட்ட வைக்கும் அனுமதியில் அல்ல. வாழும் போதே இந்த பரம்பரை வாழ்த்தும்படி வேண்டும். சட்டத்தை வைத்து ஜனநாயகத்தின் கொடுமை தீயை அணைக்க முடியாது போனால், சட்டத்தை வைத்து ஜனநாயகத்தின் கொடுமை தீயை அணைக்க முடியாது போனால் இத்துப்போன இந்த சட்டம் எதற்கு? அதிகார வர்க்கத்தை அடியோடு அழித்து அடித்தட்டு மக்கள் மேலெழுந்து நின்ற மாத்திரத்திலேயே அவசர அவசரமாய் இந்த ஆணையை வென்று கொள்ள வேண்டும். அதிகார வர்க்கத்தை அடியோடு அழித்து அடித்தட்டு மக்கள் மேலெழுந்து நின்ற மாத்திரத்திலேயே அவசர அவசரமாய் இந்த ஆணையை வென்று கொள்ள வேண்டும். இல்லையேல் மீண்டும் அதிகார வர்க்கம் அசைவோட தீனி இல்லாது காரணம் இல்லாது கத்தும் நாய் போல கத்தி நடக்க இருக்கும் நல்லதெல்லாம் நாசமாக்க ஏதேதோ செய்துவிடும். உடைந்து போன கோயிலெல்லாம் நாங்கள் கட்டிக் கொள்கிறோம். உடைந்து போன கோயிலெல்லாம் நாம் கட்டிக் கொள்கிறோம். நாரி நாத்தடிக்கும் ரோட்டெல்லாம் கூட நாம் செய்து கொள்கிறோம். முடிந்தவர்கள் படிக்கிறோம், படிக்க தேவையில்லாதவர்கள் பிடித்ததை செய்கிறோம். முடிந்தவர்கள் படிக்கிறோம், படிக்க தேவையில்லாதவர்கள் பிடித்ததை செய்கிறோம். இது எம் வாழ்க்கை. கவிதை எழுதுவோம், பாட்டு படிப்போம், ஒளிபோல் அடிப்போம், வெளிநாடு செய்வோம், கல்யாணம் கட்டுவோம். அது ஒரு புறம் இருக்கட்டும். எங்களுக்கு தேவை எல்லாம் எங்கள் நிலம். கண்ணும் கருத்துமாக நெடுங்காலம் உழைத்து பச்சை பசுமை பூமியாக்கிய காட்டில் உரிமையோடு உயிர் வாழ ஒரு துண்டு நிலம். கண்ணும் கருத்துமாய் நெடுங்காலம் உழைத்து பச்சை பசுமை பூமியாக்கிய காட்டில் உரிமையோடு வாழ ஒரு துண்டு நிலம். அதை கொடுப்பதில் அப்படி என்ன சிக்கல்? கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நாம் இங்குதானே இருக்கிறோம். ஆனால் நில மதிப்பு என்பது தனிமனித வாழ்வின் மிக பெரும் மைல்கல். ஆனால் நில மதிப்பு என்பது தனிமனித வாழ்வின் மிக பெரும் மைல்கல். மரத்தை வைக்கவும் மாடி வீடு கட்டவும் நிலத்தை சாமியாய் தினம் தினம் அணைக்கவும். மரத்தை வைக்கவும் மாடி வீடு கட்டவும் நிலத்தை சாமியாய் தினம் தினம் அணைக்கவும் எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும். அதில் எவரும் வந்து ஒருபிடி மண்ணையும் தொட முடியாத அங்கீகாரத்தில் எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும். எங்கள் நிலம் எங்களுக்கு வேண்டும்.